இன்றைக்கு அரசியலில் மிக முக்கியமான நிகழ்வு நிகழ்ந்துள்ளது. ஒரத்தநாடு எம்எல்ஏ சபாநாயகர் அப்பாவை பார்த்து ராஜினாமா கடிதத்தை கொடுத்தார். காலையிலேயே அதை அவர் அப்ரூவல் செய்துவிட்டார். இவ்வளவு விரைவாக யாருக்கும் ஓகே சொல்லியிருக்க மாட்டார்கள். இருந்தாலும் சபாநாயகர் முடிவெடுப்பது இறுதியானது என்பதால் அவர் உடனே ஓகே சொல்லிவிட்டார். தொகுதி காலியானதாக நாம் உணர முடிகிறது. முக்கியமான விஷயம் இதில் ஒன்றுமே இல்லை என்றுதான் சிலர் சொல்லக்கூடும். 2 மாதம் பாக்கி இருக்கிறது. அதற்கு முன்பாக ஒருவர் ராஜினாமா செய்து விடுவது மிகவும் முக்கியமான விஷயமாக இருக்காது. ஆனால் இது தேர்தல் காலம் என்பதால் அது மிகவும் முக்கியமாக கவனிக்கப்படுகிறது. பல கணிப்பாளர்கள் அதை உணர்ந்திருப்பார்கள். அரசியலில் பார்வையாளர்கள் எப்பொழுதுமே ஒரு வகையான தூர பிரதேசத்தில் இருப்பது போன்ற ஒரு உணர்வை பெற்றிருப்பார்கள். அரசியல் நிகழ்வுகளுக்கு வெளியே இருப்பது ஒரு சேஃப்டியான ஒரு விஷயம். யானை சண்டை நிகழ்கிறது என்றால் நீங்கள் குன்றின் மீது ஏறி இருந்து பார்க்க வேண்டும் என்பது பழங்காலத்தில் ஒரு சொல் இருக்கிறது, ஒரு பாடல் கூட இருக்கிறது. புறநானூறு என்று நினைக்கிறேன். குறைந்தபட்சம் ஒரு அரசியல் நிகழ்வு நிகழப்போகிறது என்பது தெரிகிறது, அதை உணர்ந்து கொள்ள முடிகிறது. சில அரசியல் நிகழ்வுகள் பெரும்பாலும் கவனிக்கப்படாதவை. ஒருவருடைய அணி என்பது கரைந்து விட்டது, கிட்டத்தட்ட இல்லாமல் போய்விட்டது. அப்படிதான் சொல்ல வேண்டும். மனோஜ் பாண்டியன் ஏற்கனவே போய் திமுகவில் ஐக்கியமானதுமே பலரும் சொல்லிவிட்டார்கள், அது அந்த அணி கரைந்து விட்டது என்று சொன்னார்கள். உண்மையா என்று நாம் விசாரிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இல்லாட்டாலும் நாம் விசாரிக்க போவது கிடையாது என்றெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். நாம் அதை சற்று ஆழமாகவே நாம் அதை எடுத்துக்கொள்ளலாம். இது அதிமுகவுக்கு கிடைத்த ஒரு வெற்றி என்று கூட பலர் சொல்கிறார்கள். உண்மை எப்படியாகத்தான் இருக்கும், அது ஒரு வெற்றியாகத்தான் பார்க்கப்படும். எடப்பாடியினுடைய தலைமையை ஏற்காதவர்கள் வெளியேறினார்கள் என்று ஒரு சுருக்கமான வரலாற்றை சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். ஒரத்தநாடு தொகுதி எம்எல்ஏ இங்கே திரும்பி வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது, இருந்தது. ஆனால் அவர் அந்த தொகுதி மீண்டும் கிடைக்குமா என்பதில் இருந்த குழப்பத்தால் அவர் வெளியேறிவிட்டார் என்று சொல்லப்படுகிறது. அதிமுகவில் அந்த தொகுதி கூட்டணி கட்சிக்கு கொடுக்கக்கூடும் என்ற ஒரு தகவல் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது உண்மையான தகவலா என்பது தெரியவில்லை, யூகங்களால் தான் சொல்லப்படுகிறது. பொதுவாகவே அரசியல் களத்தில் சொல்லப்படும் தகவல்கள் பெரும்பாலும் யூகங்களால் தான் சொல்லப்படுகின்றன. அது யூகங்களாக சொல்லப்பட்டு பிறகு அது உறுதி செய்யப்படும், அல்லது அது உண்மையான தகவலாக மாறிவிடும், அல்லது ஒரு யூகமான தகவலாக நின்று போய்விடும். அது உண்மையான தகவலாக இருந்தால் தொடர்ந்து பேசப்படும். அரசியல் களங்களில் அப்படித்தான் விளையாடுகிறார்கள். ஒரு யூகத்தை சொல்லி வைப்பது அல்லது ஒரு யூகத்தை தன்னுடைய விருப்பமாக மாற்றிக்கொள்வதற்காக சொல்வது, அல்லது மக்கள் பேச வேண்டும் என்பதற்காக ஒரு யூகத்தை வெளிப்படுத்துவது, இப்படியான விளையாட்டுகள் அரசியலில் தொடர்ந்து விளையாடப்படுவது ஒரு பொழுதுபோக்கு, அரசியல் பொழுதுபோக்கு என்று வேண்டுமானால் எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் விஷயம் ஒரத்தநாடு எம்எல்ஏக்கு நிச்சயமாக அங்கே வாய்ப்பு, அதிமுகவில் வாய்ப்பு குறைவாகத்தான் இருந்தது. யாரும் அவரை அழைக்கவில்லை அல்லது எதிர்பார்க்கவில்லை. எதிர்பார்த்திருந்தால் அல்லது அழைத்திருந்தால் அல்லது ஏதாவது ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தால் அவரை போன்றவர்கள் போய் சேர்வதற்கான வாய்ப்புகள் உருவாகி இருக்கும். ஆனால் அவர் எந்த கணத்திலும் அதிமுகவினர் மிகவும் தெளிவான ஒரு நகர்வை நோக்கி வந்துவிட்டார்கள். அவர்களுக்கு என்று தெளிவான ஒரு முடிவுகள் இருக்கின்றன. ஒரு அரசியலை எப்படி நிகழ்த்தி போக வேண்டும் என்பது பற்றின பார்வைகள் அவர்களிடம் இருப்பதால் தனியான ஒரு அணிகளுக்கெல்லாம் அவர்கள் எந்த பெரிய முக்கியத்துவம் கொடுப்பதாக இல்லை என்பது தெரிகிறது. கடந்த சில நாட்களாகவே அரசியல் மிகவும் சூடுபிடித்து நகர்ந்து வருகிறது. அதை உணர முடியும். பரபரப்பான பேட்டிகள் இல்லை என்றாலும் ஒரு உறுதியான கட்டமைப்பை நோக்கி எல்லோரும் நகர்ந்து விட்டார்கள். அதற்காக நீங்கள் காங்கிரஸ் என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கிறது என்று கேட்கக்கூடாது. காங்கிரஸ் அவர்கள் என்ன நிலைப்பாட்டை நோக்கி நகர்ந்திருக்கிறார்கள் என்பது இன்னும் யூகங்களை சொல்ல விரும்பவில்லை என்பதால் நான் அதிலிருந்து விலகிக் கொள்கிறேன். யூகங்களை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது நமக்கு. அவர்கள் தந்திரமாக காய் நகர்த்துவது போல பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார்கள். அதை நாம் கண்டுகொள்ள வேண்டியதில்லை. இங்கே களம் மிகவும் தெளிவாக இருக்கிறது. ஒருவேளை அது ஒரத்தநாடு தொகுதி அதிமுகவினர் நேரடியாக களமிறங்குவார்களா அல்லது கூட்டணி கட்சிக்கு கொடுப்பார்களா என்று கேட்டால், என்னை பொறுத்தவரையில் கூட்டணி கட்சிக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் என்பது தெரிகிறது. அதனால தான் அவர் ஒரத்தநாடு எம்எல்ஏ மெதுவாக நகர்ந்து போய் தன்னுடைய ராஜினாமாவை கொடுத்துவிட்டு தப்பித்து கொண்டார் என்று தான் சொல்ல தோன்றுகிறது. வேறு கட்சியை நோக்கி நகரக்கூடியவர்கள் நிச்சயமாக அப்படிதான் யோசிப்பார்கள்.
தாங்கள் விரும்பக்கூடிய தொகுதி கிடைக்குமா என்பதுதான் முக்கியமான பேச்சாக இருக்கும். இது அரசியல் சூழலில் தேர்தல் காலம் என்பதால் எல்லோரும் அப்படிதான் பேசிக்கொண்டிருப்பார்கள், அப்படிதான் யோசித்து கொண்டிருப்பார்கள். இந்த சூழலில் என்ன முடிவெடுக்க வேண்டும் என்பது, இந்த நெருக்கடியான சூழலில் என்ன முடிவெடுக்க வேண்டும் என்பது மனோஜ் பாண்டியன் மிகவும் தெளிவான ஒரு முடிவோடு அவர் நகர்ந்து விட்டார். அவரை போன்ற தெளிவு வேறு யாரும் வரவில்லையோ என்ற சந்தேகமெல்லாம் இருந்தது. அது இப்பொழுது ஒரத்தநாடு எம்எல்ஏக்கும் கிடைத்திருப்பதாக தோன்றுகிறது. அரசியல் களம் ஒரு விளையாட்டு களமாக மாறி பல காலமாகிறது. அவர் தாமதமாக புரிந்து கொண்டு களத்தில் இறங்கியிருக்கிறார். இன்றைக்கு பல பரபரப்பான செய்திகள் கிடைக்கும் என்பது எல்லோருக்குமே தெரியும். ஒரத்தநாடு எம்எல்ஏ மட்டும் வைத்து இல்லை, இன்றைக்கு பல அணிகள், பல ஒப்பந்தங்கள், பல பேட்டிகள், பல சந்திப்புகள் என்று மிகவும் பரபரப்பாக இருக்கக்கூடிய நாள் என்பது தேர்தல் காலத்துக்கான ஒரு மிகவும் முக்கியமான நாளாக இன்று இருக்க போகிறது.